ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த தக்காளி சட்னி பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இது தக்காளி, இது பூண்டு, இது இஞ்சி பூண்டு விழுது நான் இப்போ அரைக்கணும். இப்போ நான் மொதல் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த பட்டை கிராம்பு போடுறவங்க போட்டுக்கலாம், ஜீரகம், பட்டை கிராம்பு சோம்பு போட்டவங்க போட்டுக்கலாம். ஆனால் நான் போட மாட்டேன். போடுறவங்க போட்டுக்கலாம். அதாவது டேஸ்ட் ரொம்ப வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பட்டை கிராம்பு, அதை பட்டை கிராம்பு சோம்பு ஜீரகம் இது வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வணக்கி அப்புறம் வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டு தக்காளி போட்டு பூண்டு போட்டு வணக்க வேண்டியதுதான். அப்போ உங்களுக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும், அது வேற விதமாக டேஸ்ட்டாக இருக்கும், இது வேற விதமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வந்து பொன்னிறமாக ஆகணும். பாருங்க, வெங்காயம் பொன்னிறமாயிடுச்சு. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு பூண்டு வந்து ரொம்ப நல்லது, இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. பூண்டு எவ்வளோ எவ்வளோக்கு சேர்க்குறீங்களோ அவ்வளோ அவ்வளோக்கு இதயத்துக்கு நல்லது. ஆகட்டும். பூண்டு போட்டவனங்க அவ்வளோ வாசனை அடிக்குதுங்க. அப்படியே ஸ்மெல்லு, சூப்பர் ஸ்மெல், அப்படியே நல்லா கமகமன்னு வாசனை அடிக்குது. அடுத்தது பாருங்க, இஞ்சி பூண்டு விழுது, இது அப்படியே போட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டால் ரொம்ப இன்னும் டேஸ்டாக இருக்கும். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது நல்லா வந்து அதாவது இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதக்கி கொஞ்சம் மூடி வச்சுருங்க. இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா அது வந்து நல்லா வந்து கசப்பு தன்மை போகணும், நல்லா வணக்கணும். அதாவது அந்த கசப்பு தன்மை போகணும் தான் அந்த இஞ்சி பூண்டு வந்து போட்டோன்னே உடனே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டே போயிடும். நல்லா இஞ்சி பூண்டு போட்டிங்கன்னா நல்லா அதை வணக்கிக்கிட்டே இருக்கணும். கசப்பு தன்மை போகணும் தான் அந்த தக்காளி எடுத்து போடணும். இப்போ வந்து கசப்பு தன்மை போயிடுச்சு. அந்த உங்களுக்கே ஒரு ஸ்மெல் அடிக்கும். அப்போ நீங்கள் தக்காளி போட்டுடலாம். இங்கே பாருங்கள், தக்காளி இருங்க நான் போட்டுட்டு காமிக்கிறேன். நான் வந்து உப்பு போட்டேன், ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன். நீங்கள் வந்து உப்பு போட்டுருங்க. ஏன்னா உப்பு போடும்போது நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன். இது வந்து மிளகாய் பொடி சும்மா ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். நல்லா வணக்கி விட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை பிரியாணி பவுடர் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் பிரியாணி பவுட்ரு போட்டுக்கலான்னு சக்தி சக்தி மசாலா பிரியாணி பவுட்ரு கொஞ்சோன்னு சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க தக்காளி, அதாவது கார தக்காளி கிரேவி, காரமாக இருக்கும் இது. இது வந்து என்னென்ன பண்ணணும்னா சாதத்துக்கு போட்டுக்கலாம், சப்பாத்திக்கு, புரோட்டாக்கு, அப்புறம் சப்பாத்தி, புரோட்டா, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இது வந்து ஏன்னா இந்த காரமாக இருக்க வந்து சில பேருக்கு வந்து காரம்னா ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு காரமே இருக்கக்கூடாது. எனக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். பாருங்க, இதுலேயே நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கிரேவிலேயே நீங்கள் என்ன பண்ணால் பன்னீர் இருக்குல்ல, நல்லா கட் பண்ணி நல்லா இது கூட போட்டு நல்லா நீங்கள் வணக்கி போட்டிங்கன்னா அது வந்து பன்னீர் கிரேவி ஆகிடும். இதே மாதிரி தான் டைப்பு எல்லா கிரேவிக்கும். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த கொத்தமல்லிலாம் போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Hi friends, இது வந்து கார பணியாரம். அதாவது மொதல் வந்து நான் வந்து இனிப்பு பணியாரம் பண்ணி கொடுத்தேன்ல, இது வந்து கார பணியாரம். இது எப்படின்னா பாருங்க, நான் இது ஒரு நாள் உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். நான் அவசர அவசரமாக பண்ணேன். இது வந்து பாருங்க, தக்காளி சட்னி ஆயிட்டுருக்கு. இந்த கார பணியாரம் நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சில பேருக்கு காரம் பிடிக்கும்ல, அதனால அது நான் உங்களுக்கு எப்படின்னு அடுத்த வீடியோ நான் பண்ணி காட்டுறேன்.